உனக்கு கைபேசி இருக்கா?
ம் இருக்கே.
கைபேசி நல்லதா?
ஆ நல்லது. நம்ம அதில் நிறையா கற்றுக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த உலகத்தையே நம்ம கையில் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும் அது.
அப்படியா? ஆனால் அதில் நிறைய தீமைகள் இருக்குல்ல?
ஆ அதுவும் இருக்குதான். நம்மளை எல்லா நேரத்துலையும் அதுதான் கவர்ச்சி செஞ்சிரும்.
சரியா சொன்ன. இந்த மாதிரி புதிய தொழில்நுட்பங்களை எப்படி அளவாக பயன்படுத்தணும்னு சொல்ல வந்திருக்காங்க நம்ம அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு குழுவினர்கள்.
பார்த்துடலாமா?
என்னடா பண்ணலாம்? நம்ம வேற திருக்குறள் போட்டிக்கு பெயர் கொடுத்திருக்கோம். எதுவாவது நல்ல ஒரு குறள் சொல்லுவோம்னா எது சொல்றதே தெரியல. சரி, நம்ம போய் யோகி கிட்ட கேட்டு பார்க்கலாம். ஹாய்டா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்ன பார்த்தா எந்த வேலையும் இல்லாம தெருவில் விளையாடுற நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு நினைச்சியா? Eye level, tennis class, chess எல்லாம் ஒன்றும் விடாம போயிட்டு வர டூ கே கிட்டா?
சரி சரி, அடுத்த மாசம் முத்துவில் விழா வருது, அதுக்கு ஒரு நல்ல திருக்குறள் சொல்லுடா.
குறளா? என்னடா இவன் நம்மளை பார்த்து குறள் எல்லாம் கேட்குறான். எனக்கு தெரிஞ்ச ஒரே குறள் நம்ம தலைவர் குறள் தான். என் வழி தனி வழி.
நிறுத்து நிறுத்து, விளையாடாத. திருக்குறள் பற்றி கேட்டேன்.
ஓ, அப்படி தெளிவா கேளு. எனக்கு தெரிஞ்ச ஒரு குறளை தான் நான் பண்ணி காமிச்சேன். உனக்கு திருக்குறள் வேணும்னா அதுக்கு ஒரு ஆள் இருக்கு, வா கூட்டிட்டு போறேன்.
அது யாருடா?
நம்ம நெத்திலா தான். அவ ஏதாவது படிச்சு வச்சிருப்பா, போய் கேப்போமா?
என்னப்பா என் பேர் கேக்குது?
வாமா தாயே, உன்னை தான் தேடிட்டு இருந்தோம்.
என்ன விஷயம்? காரியம் இல்லாம தேட மாட்டியே.
இல்ல, ஒரு நல்ல திருக்குறளா சொல்றியா? இவனுக்கு திருக்குறள் போட்டிக்கு ஒரு குறள் வேணும்னு கேட்டுட்டு இருக்கான்.
நமக்கு ஏத்த மாதிரியே ஒரு குறள் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. சென்ற இடத்தால் செலவிடா தீதோரி நன்றின் பால் உய்ப்பதறிவு.
அப்படின்னா என்ன?
அப்படின்னா மனதை அது சென்ற இடத்தில் செலவிடாமல் தீமையில் இருந்து நீக்கி நன்மையானதில் செலவிடுவது அறிவாகும்.
சென்ற இடமா? அப்படின்னா?
உதாரணத்திற்கு தகவல் தொழில்நுட்பத்தை முறையா பயன்படுத்தாம நேரத்தையும் வாழ்க்கையும் பல மாணவர்கள் தொலைக்கிறாங்க. அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
தகவல் தொழில்நுட்பமா? நீ என்ன சொல்ற? அப்படின்னா என்னன்னு தெரியலையே.
உங்களுக்கு புரிய மாதிரியே சொல்றேன். செல்போன் தெரியுமா உங்களுக்கு?
யார் பார்த்து செல்போன் தெரியுமான்னு கேட்குற? WhatsApp, Facebook, TikTok, Snapchat, Candy Crush, Temple Run, YouTube, இன்னும் எவ்வளவோ இருக்கு.
இப்போதான் தெரியுது உங்களுக்கு எப்படி எதுக்குமே நேரம் இல்லைன்னு.
செல்போன் யூஸ் பண்றது ஆபத்தா?
எல்லையை மீறினா எல்லாமே ஆபத்து தான். உங்களுக்கு புரிய மாதிரி கதையாவே சொல்றேன். கதை கேளு, கதை கேளு, நிஜமான கதை கேளு, நிஜமான வீட்டுக்குள் நடக்கின்ற கதை கேளு. போனு, டேபு, அப்ப எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து குடும்பம் மோத மகிழ்ச்சி எல்லாம் போன கதை கேளு. ஒரு ஊர்ல அம்மா அப்பா ரெண்டு பசங்கன்னு சந்தோஷமா ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அப்போ என்னாச்சு தெரியுமா?
அப்புறம் என்ன ஆச்சு?
சொல்றேன் சொல்றேன்.
வாமா வாமா பூங்காவுக்கு, ஊஞ்சல் சீசா எடா இருக்கே.
போலாம் போலாம் ஸ்நாக்ஸ் அல்ல.
நானும் வரேன், கொஞ்சம் நில்லு.
வீட்டு பாடம் முடிக்கலே இன்னும். கவலை வேண்டாம், சேர்ந்து பண்ணுவோம். ஏய் தள்ளு தள்ளு தள்ளு, யாரு வந்திருக்க பாரு. யாருது? மாமா வந்தேன் பாருடா, செல்போன் உனக்கு தானுடா, டாப் ஆப்ல இருக்குடா, எதை வேணுமோ விளையாடுடா. வாடா தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கக்கா. இந்த உனக்கும் மாமாவுக்கும் புது ஃபோன், பாப்பாவுக்கு டேப், தம்பிக்கு ஐபேட். என்ஜாய் பண்ணுங்க. சூப்பரா இருக்கே. நன்றி தம்பி. வா வா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். வாங்க வாங்க சாப்பிடலாம்.
நீங்க சாப்பிட்டுட்டே இருக்காங்க, நான் வரேன்.
சமையல் ப்ரோக்ராம் எல்லாம் நிறைய இருக்கே. நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
இதுல பாரதியார் பாட்டு, திருக்குறள் எல்லாம் இருக்குமா? தம்பி, இதுல கேம் கூட இருக்கு. யார் யார் ஸ்கோர் பண்ணுறாங்க பார்க்கலாமா?
ம், அதே பார்த்துடுவோம்.
ஆஹா ஆஹா, இந்த வீடு தகவல் தொழில்நுட்பத்தை ஃபுல்லா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. ஏதோ நம்மளால முடிஞ்சுது. நம்ம ரெண்டு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல போடுவோம். கடவுளே, நிறைய லைக், ஷேர் எல்லாம் வரணும்.
வாங்க வாங்க.
ஒரு ஃபோன் பேசுறதுக்கு இவ்வளோ நேரமா?
இது நம்பர் அழுத்து, அது நம்பர் அழுத்து, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சரி, சாப்பாடு போட்டு.
இதோ இங்க இருக்கு, நீங்களே சாப்பிட்டீங்க. நான் ஹாட் ஸ்டார்ல குக் வித் கோமாளி பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் பிக் பாஸ் வேற பார்க்கணும். அக்கா வீட்டில் மூணு மாசம் இருக்கணும்னு வந்தேன். இப்போ மூணு மாசம் ஆச்சு. எல்லாரும் எப்படி இருக்காங்க பார்க்கலாமா?
அம்மா, எனக்கு இந்த பாடத்தில் ஒரு சந்தேகமா.
இரு இரு, நான் அப்புறமா சொல்லி தரேன். இல்லைனா அப்பா கிட்ட போய் கேளு.
அப்பா, இந்த கணக்கு புரியவே மாட்டுது, கொஞ்சம் பார்க்குறீங்களா?
இதுமா, இது மேட்ச் இப்போ முடிஞ்சிடும். அது வரைக்கும் ஒரு டேப் ஆக நான் வரேன்.
ஏய் நிறுத்து நிறுத்து, நீ சொல்றது நம்ம வேதாவையும் நிலனியும் பத்தி தானே?
சரிதான். எவ்வளோ சுறுசுறுப்பா படிப்புல கவனத்தோட இருந்த பசங்க இப்போ கேம் வீடியோன்னு ஆளே மாறி போட்டாங்க.
நம்மனால எதுவாறு பண்ண முடியுமான்னு பார்ப்போம்.
வேதா, என்ன பண்ற?
ஹே, வாங்க வாங்க, என்ன எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
உன்னை பார்க்க தான் வந்தோம். ஏன் நீ தமிழ் ஸ்கூலுக்கு வர்ற?
அது ஏமா கேட்குற? இப்போமா எப்ப பார்த்தாலும் தலைவலி, கண்ணு வலி, கால வலி சொல்லி லீவு போடுற.
ஆமா ஆமா, படிக்கிற பொண்ணை இப்படி பண்ணலாமா?
அங்கிள், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த நிலைமைக்கு நீங்களும் காரணம்.
அப்படி சொல்லு.
உங்களையும் சேர்த்து தான் சொல்றோம், நீங்க தான் எல்லாமே ஆரம்பிச்சது.
என்னம்மா சொல்றீங்க? பொழுதுபோக்குக்காகவும் நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஃபோன் யூஸ் பண்ணுறது தப்பாமா?
அங்கிள், அது தப்பில்லை. ஆனா இணையத்துல நாலு நல்ல விஷயம் இருந்தா நாற்பது கெட்ட விஷயம் இருக்கு. அத பசங்களுக்கு தெரியாதுல்ல அங்கிள்.
நீங்க சொல்றது சரிதான் தம்பி. நீயும் இது தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோ. எப்பவும் இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட்னு சுத்திட்டு இருக்காத. நல்லா புரியுது அக்கா.
எங்களை பார்த்து எல்லா மாணவர்களும் கற்றுக்கோங்க. இந்த வயசில் நம்ம தேவையான விஷயத்தில் கவனம் செலுத்தி நம்ம திறமையை வளர்த்துக்கணும். ஃபோன் கேம்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம் தான். புரிஞ்சு நடந்துக்கோங்க.
இணையம் என்பது மாயக் கண்ணாடி, அதில் ஒளிந்து கொண்டோர் பலரும் பின்னாடி. இணையம் என்பது மாயக் கண்ணாடி, அதில் ஒளிந்து கொண்டோர் பலரும் பின்னாடி. நீயும் குற்றவாளி, நானும் குற்றவாளி, பல முகங்களோ போலி, வேறொருவன் போல் நீ. தொழில்நுட்பத்திலே உலகம், தொழில்நுட்பம் செய்யும் கழகம், மனிதத்தில் வைரஸ் பரவும், மனிதா கொஞ்சம் கவனம். தொழில்நுட்பத்திலே உலகம்.
தொழில்நுட்பம் செய்யும் கலகம், மனிதத்தில் வைரஸ் பரவும், மனிதா கொஞ்சம் கவனம்.
நம்ம குட்டீஸ்க்கு இன்னொரு முறை பலமா கை தட்டிடலாமா? அளவுக்கு மீறினால் சரியா சொன்ன, இப்ப புரிஞ்சுதா?
அமிர்தமும் நஞ்சு. ம் நிச்சயமா. இதை நம்மளுக்கு இவ்வளோ அருமையாக புரிய வைத்த தம்பி தங்கைகளுக்கு ஒரு பெரிய நன்றி.
இதை சிறப்பாக வடிவமைத்த திருமதி கிருத்திகா சிவசாமி அவர்களுக்கு பாராட்டுகளும் சான்றிதழ்களும் வழங்க வர்றாங்க நம்ம மினி மேம்.